இப்போ நம்ம ஒவ்வொருத்தரையும் தனியாக பார்த்து உன் ஒர்த்து என்னங்க, உங்கள் ஒர்த்து என்ன, உங்கள் ஒர்த்து என்ன, உங்கள் ஒர்த்து என்ன? இந்த கேள்விக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பதில் இருக்குமா இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க, பேங்க் அக்கௌண்ட்டில் முந்நூறு ரூபாய் இருக்கு, அவ்வளோதான் என் ஒர்த்து. அவர் மூணு லட்சம் ரூபாய் வச்சிருந்தாலும் வீட்டுக்காரம்மா சொல்லி இவர் எதுக்குமே லாயக்கு இல்லைங்க. சரி, சில பெண்களை என்னம்மா ஒர்த்து என்னம்மா, எங்கள் அம்மா ஐம்பது பவுன் போட்டுச்சுங்க, அது இருக்குங்க. சில பேர் இப்பெல்லாம் இந்த இன்ஸ்டாகிராம்ல இன்ஃப்ளூயன்சஸாக இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட what is your worth, I have got one million followers. One millionaire பத்து லட்சங்க, தெரியுதா உங்களுக்கு? நாம இங்கே இறக்க இறக்க திருக்குறள் பேசுகிறோம், ரெண்டாயிரம் பேர் கூட இல்லை. அந்த அம்மாவுக்கு ஒன் மில்லியன் ஃபாலோயர்ஸ். என்னம்மா பண்ணுறேன்னாக்கா இப்படி டான்ஸ் ஆடுது. நானும் போட்டு கூட பார்த்தேங்க, அந்த டான்ஸ் நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல. ஒன் மில்லியன் ஃபாலோயர்ஸ், உன்னோட ஒர்த் என்னம்மா? One million followers. ஒரு அரசியல் கட்சியில் யார்ட்டையாவது கேட்டால் நீ எவ்வளோ ஓட்டு வேணாலும் சேகரிக்க முடியும், அதுதான் உன்னோட ஒர்த்து. இந்த தொகுதியில் நிற்க வச்சா எவ்வளோ ஓட்டு, எவ்வளோ பேர் அவனுக்கு ஓட்டு போடுவான்? இரநூறு வீடு அறநூறு ஓட்டு வருமா? அதுதான் அவனோட ஒர்த்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒர்த்து இருக்குல்ல. வள்ளுவர்கிட்ட போய் கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆளோட ஒர்த்து என்னங்க? வள்ளுவருக்கு வாழ்ந்த காலத்திலே கிட்டத்தட்ட முன்னும் பின்னுமா கொஞ்சம் பார்த்தாக்கா ஜூலியஸ் சீசரனுடைய காலமும் கிட்டத்தட்ட அதுதான். ஜூலியஸ் சீசரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரோமாபுரியனுடைய பேரரசன் ஜூலியஸ் சீசர் எப்படி மன்னன் ஆனா? அவங்க அப்பா மன்னரா? கிடையாது. திடீர்னு தூக்கி ஜூலியஸ் சீசரை ராஜாவாகிட்டாங்க. எப்படி? ஏனென்றால் திடீர்னு ரோமாபுரியில ஜூலியஸ் சீசருக்கான அந்த வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒர்த்துன்னு நான் சொன்னேன்ல, அது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. எப்படிடா நீ என்ன பண்ண? இப்ப இப்பனா நாமே சொந்த செலவுல ஒரு பத்து யூடியூப் சேனல் வச்சு இவர் நல்லவர், இவர் வல்லவர், இவர் நாளும் தெரிஞ்சவர். அன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. எப்படியா செஞ்ச என்றால் சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கிறது நண்பர்களே. ஜூலியஸ் சீசர் இளைஞனாக படை வீரனாகத்தான் இருந்தா யாருக்குமே அவரை தெரியாது. கடற்கொள்ளைக்காரர்கள் ஜூலியஸ் சீசரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு போய் பிணை கைது, அந்த அப்பெல்லாம் அடிக்கடி செய்வாங்களாம். ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு போறது, அந்த வீட்டில் இருக்கிறவங்கள காசு கொடுங்கிறது. இந்த உள்ளத்தை அள்ளித்தா படம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா? சில பேர் தான் தலையாட்டுறீங்க, எதை தான் செய்றீங்க, படமும் பார்க்க மாட்டீங்க, பாட்டும் கேட்க மாட்டீங்க. உள்ளத்தை அள்ளித்தா படத்துல மணிவண்ணனை கடத்திட்டு போயிடுவாங்க. மணிவண்ணனோட மாப்பிள்ளை தான் கார்த்திக். அவருக்கு ஃபோன் பண்ணி இவங்க கேட்பாங்க, உங்க மாமனாரை பிடித்து வைத்திருக்கிறோம். சரி ஓகே, அப்புறம் பார் கார்த்திக் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் விடுவோம். அவர் அவ்வளோலாம் ஒர்த்து இல்லைம்பார் கார்த்திக்.
உடனே இவன் டென்ஷன் ஆயிடுவான். யாரு கடத்தி வச்சுவன்? ஐயோ ஒர்த்து இல்லைன்றான். சரி அஞ்சு லட்சம் இல்லைன்னா ஒரு நாலு லட்சம், சீ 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 அதுவும் ஒர்த்து இல்லை. சரி ஒரு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுக்கலாமா அப்படின்னு கவுண்டமணிகிட்ட கேட்பாரு கார்த்திக். ஏன்னா கவுண்டமணி ஃப்ரெண்டு. கவுண்டமணி பேச, சேச்சா அந்த ஆள் அவ்வளோ, அந்த நாய் அவ்வளோலாம் தேராது, நானூறு ரூபான்னு சொல்லும்பார். உடனே கடத்திட்டு போனவன் கெஞ்சுவான், ஐயா டெம்போலாம் வச்சு கடத்திருக்கோம். சரி சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், நாலாயிரம் ரூபாய் தரேன். இப்போ அவரோட ஒர்த்து எவ்வளவு? நாலாயிரம் ரூபாய். ஆனா ஜூலியஸ் சீசரை கடத்திட்டு போனானே அவன் வந்து ஜூலியஸ் சீசருக்கு ஒரு விலை நிர்ணயித்தான், டுவெண்ட்டி டேலண்ட். டேலண்ட்னா அந்த காலத்துல வெள்ளி தாங்க எல்லாத்துக்குமே. ஒரு one talent is about thirty kilogram of silver. One talent is thirty K G of silver. Julius சீசருக்கு twenty talent கேட்கலான்னு அவன் பேசிட்டு இருக்கும்போது சீசர் சொன்னா, அறிவு இருக்கா, டுவெண்ட்டி டேலண்ட்டுங்காத ஃபிஃப்டி டேலண்ட்னு கேளுன்றான். கடத்தினவனுக்கு பக்குன்னு இருந்தது. எப்பவுமே நீ குறைன்னு தானே சொல்லுவான், இவன் என்ன ஏத்துங்கிறான். ஏ உன் மூஞ்சிக்கு எவன் ஏன் ஃபிஃப்டி டேலண்ட் தருவான், நீ சொல்லு, கொடுக்கலன்னா நீ என்ன கொல்ல போற அவ்வளோதானே, சொல்லு ஃபிஃப்டி டேலண்ட்னா. இப்போ ரோம்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க, எவனோ ஜூலியஸ் சீசர்னு ஒருத்தனை கடத்திருக்காங்களாம், ஐம்பது டேலண்ட் கேட்குறாங்க, பெரிய ஆளுன்னு நினைக்கிறேன். இப்படித்தான் ஜூலியஸ் சீசர் பெரிய ஆளானான். கடைசியில ரொம்ப பெரிய ஆளு, அவனை மீட்கிறதுக்கு நானும் காசு தரேன், நாளைக்கு அவன் பெரிய ஆளானா எனக்கு ஏதாவது செய்வான்னு அவன் அவன் காசு போட்டு ஜூலியஸ் சீசரை கூட்டிட்டு வந்துட்டான். மூணு மாசத்துல ராஜாவாயிட்டான் ஜூலியஸ் சீசர். இப்படித்தான் சில பேர் தன்னுடைய மதிப்பை தானே ஏற்றிக்கொள்வார்கள். தன்னுடைய மதிப்பை, it's not a bad idea, it's a marketing idea. எப்படி சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க இன்னைக்கு.